Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்துக்கு திருப்பி வைத்துக் கொள்வோம். யோவான் பதினான்கு. புதிய உடன்படிக்கை நமக்கு என்னத்தை தருகிறது என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அது மூலமாக நம்ம என்ன ஆக முடியும், அதன் மூலமாக நம்ம என்னத்தை பெற முடியும் என்பதை குறித்து இயேசு பல விதங்களில் சொல்லியிருக்காரு. அதில் இன்னொரு வசனம் தான் இது, யோவான் பதினாலாம் அதிகாரம் திருப்பவும் இருபத்தாறாம் வசனம். இதை நல்லா புரிந்து கொள்வது அவசியம். நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை குறித்தது தான் அந்த வேத வசனங்கள். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இருக்கீங்களா? சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அதாவது சிலுவைக்கு போறதுக்கு முன்னால சொல்றார், என்ன வச்சுட்டு போறேன், அங்க போறதுனால உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட போகிறது, நான் போய் மரிக்க போறேன், மரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன உண்டாக போகிறது. பாருங்க, இதெல்லாம் நல்லா கத்துக்கணும். மனுஷனுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருந்தது? பாவம் நிறைந்த இருதயமா இருக்குது. கடவுள் வந்து மனுஷனுடைய இருதயத்தில் வந்து குடியிருக்கும்படியாகவே தான் விரும்புகிறார். அவர் அவர் வானத்தில் குடியிருக்க விரும்பல, தங்க வீதி இருக்கிற அந்த பரலோகத்தில் குடியிருக்க கடவுள் விரும்பல. நாம நினச்சிட்டு இருக்கோம் அங்கே தான் இருப்பார் அவர், இங்கெல்லாம் அங்கே வரப்போறாரு, நம்ம வீட்டுக்கு வருவாரா? இல்லை இல்லை, உங்கள் இருதயம் தான் அவர் விரும்புகிறார். எங்கே குடியிருக்கணும்னு விரும்புகிறாரு? ஜனங்களுக்கு மத்தியில் தான் குடியிருக்கணும்னு விரும்புகிறார். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியே கூட்டு வந்தோன்னு என்ன சொன்னார்? ஒரு கூடாரத்தை ஒன்று போடுன்னு சொல்லி அதுக்கு அவ்வளோ எலாபரேட்டாக டீட்டெயில்டாக வரைபடம் கொடுக்குறாரு, எப்படி ஒரு கூடாரத்தை போடணும்னு சொல்லி. என்னடான்னு பார்த்தா அவங்க போடுறாங்க. போட்டால் அவர் சொல்கிறாரு, நான் அங்கே வந்து நான் அங்கே நடுவில் இருக்கிறேன், நீங்கள்லாம் சுற்றி இருங்க, இந்த பக்கம் நாலு கோத்திரம், இந்த பக்கம் நாலு கோத்திரம், முன்னால் நாலு, பின்னால் நாலு கோத்திரம், பன்னெண்டு கோத்திரமும் சூழ்ந்துருங்க, நான் வந்து நடுவில் இருப்பேன். ஜனங்களுக்கு நடுவில் ஜனங்களோடவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர் அவர். அவர் பரலோகத்தில் இருக்க விரும்பல. அவருக்கு அங்கே தங்க வீதி இருக்குது, பேர்லி கேட் இருக்குது, அதெல்லாம் அவர் விரும்பலை. அதெல்லாம் இருக்குது, அது அவருக்கு நத்திங். நம்ம தான் அவர் அதை விட பெருசாக நம்மளை தான் எண்ணுகிறார். இருக்கீங்களா? எத்தனை பேர் நினைக்கிறீங்க? இங்கே சொல்லி இருக்குது, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனையும் தர்றாராம். தேற்றரவாளன்னு தமிழில் வந்திருக்கிறதுனால நிறைய பேருக்கு நல்லா விளங்கலை. ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படி அழகாக மொழிபெயர்க்குது. He will send த கம்ஃபர்டர்னு சொல்லுது. இன்னொரு ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது, இன்னும் ரொம்ப நல்லா சொல்லுது, he will send the helper. கம்ஃபர்டர்னா யாரு? கம்ஃபர்டர்னா நீங்க கஷ்டப்படப்பட த தடவி கொடுத்துட்டு பரவாயில்ல அழுவாத அப்படி தடவி கொடுத்துட்டு இருக்கிறவர் அல்ல. இவர் வந்து ஹெல்ப்பர், உதவி செய்கிறவர். உங்க கஷ்ட நேரத்தில் வந்து உங்களோட கூட இருந்து இந்த கஷ்டத்தை எல்லாம் சமாளிச்சு மேலே வர்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்ய கூடிய ஒரு உதவியாளர். பரிசுத்தாவியானவர் திருத்துவ தேவனின் மூன்றாவது நபர். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர்னு சொல்றோம் இல்லையா? அந்த திருத்துவ தேவனின் மூன்றாவது நபராகிய பரிசுத்த ஆவியானவரே கொண்டாந்து என்ன பண்றாராம், நம்முடைய உள்ளத்துல கொண்டாந்து வச்சுட்டு permanent helper, twenty four hours helper, twenty four seven சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாளும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக, உங்களுக்கு ஞானத்தை தரும்படியாக, உங்களுக்கு பலத்தை தரும்படியாக, உங்களுக்குள்ள இருந்து உங்களை வழி நடத்தும்படியாக, உங்களுக்கு போதிக்கும்படியாக, சகல சத்தியத்துக்குள்ள நடத்தும்படியாக உங்களுக்கு அவர் என்ன பண்ணுகிறார்னா ஆவியானவரை தருகிறார். இருக்கீங்களா? அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். குடும்பத்தை ஆரம்பிக்கிறீங்களா? கல்யாணம் பண்றீங்களா? அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் ஹெல்ப்பர். படிக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு உதவி சார். படிப்பு ரொம்ப கஷ்டமா இருக்கா? உதவிக்காரர் எங்க இருக்கிறாரு? உள்ளே இருக்கிறாரு. நம்ம உதவியை டியூஷன்ல தேடுறோம், அங்க தேடுறோம், இங்க தேடுறோம். ஆனா இங்க தேடுறதே கிடையாது. வாலிபர்களுக்கு சொல்ற முதல்ல இங்க தேடுங்க, இங்க உள்ள இருக்கிறார் ஹெல்ப்பர், இங்கே இருக்கிறார். உங்களுக்கு உதவக்கூடியவர், உங்களுக்கு ஞானத்தை தரக்கூடியவர், உங்களை வெற்றி பெற செய்யக்கூடியவர். ஏறாத பாடத்தை கூட இவர் சொல்லி தர முடியும், ஏற வைக்கிறவர், உங்களை ஞானியாக்கக்கூடியவர், வெற்றிகரமாக்கக்கூடியவர் எங்க இருக்கிறாரு? உள்ள இருக்கிறார். அவர் பேர் ஹெல்ப்பர். பரிசுத்தாவியானவருக்கு என்ன பேரு? ஹெல்ப்பர். ஹெல்ப்பர்னா உதவி செய்கிறவர். அப்ப உதவி செய்கிறவர்னு சொன்னா நம்ம எதையா செஞ்சிட்டு இருந்தா அவர் உதவி செய்கிறார். அவர் வந்து ஒன்றும் செய்ய மாட்டாரு. ஹலோ, அவர் வந்து சமையல்லாம் ஆக்கி வச்சுட்டு, அவர் வந்து நம்ம பாடத்தெல்லாம் படித்து நமக்காக டெஸ்ட் எழுதி பாஸ் பண்ணி, ஹலோ, அந்த காலத்தில் பாருங்க பசங்க இன்னொருத்தனை விட்டு டெஸ்ட் எழுத வைப்பான். அப்போ சொல்லுவான், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா எனக்காக டெஸ்ட் எழுத. கிரிமினல்ஸ் பாருங்க அவனுங்க, எனக்காக உதவியா இது? அது உதவி இல்லைங்க. உதவி செய்கிறவர் என்ன, உங்களுக்கு பாடத்தை வழங்க பண்ணுகிறார். நீங்க படிக்கிறீங்களா? உங்களுக்கு உதவி செய்வார். படிக்காத ஆளுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? படிக்காம ஊரையே சுத்திட்டு இருந்துட்டு ஊரை சுத்துறதுக்கு உதவி செய்ய மாட்டார் அவர். ஏன்னா அவர் கடவுள். அவர் உங்களோட ஊரை சுத்த போறது கிடையாது. நீங்க ஊரை சுத்தத்துக்கு அவர் உதவி செய்யறதும் கிடையாது. படிக்கிற பசங்களுக்கு என்ன பண்றாரு? படிக்க முன்னால ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும்னு கேட்டு படிச்சீங்கன்னா அவர் கூடயே இருந்து உனக்கு ஏறாதது கூட இப்போ ஏறுற மாதிரி பண்ணி உதவி செய்வார். விளங்குதா உங்களுக்கு?
வளர்ந்தவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களா, குடும்பம் நடத்துகிறீங்களா, என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன உங்களுக்கு சவாலாக இருக்குது, எது உங்களுக்கு முடியாமல் இருக்குது, எது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதையெல்லாம் சுலபமாக்குறதுக்காக உதவியாளராக அவர் இருக்கிறார். அவர் உங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சிட மாட்டார். அவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு நீங்க செய்யும் போது அவர் உங்களுக்கு உதவியாளராக இருக்கிறார். அதனால தான் நான் என்ன சொல்றேன், எதையா செய்யறதுல நம்ம முற்பட வேண்டும். அதனால தான் சொல்றேன், போகணும் காலேஜுக்கு. ஹலோ, அதனால தான் சொல்றேன் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அதனால தான் சொல்றேன் ஒரு வேலையை தேடி தைரியமா போய் இறங்கணும். அதுல ஐயோ முடியாது, என்ன வேலையெல்லாம் நம்மளால முடியாதுப்பா, அந்த ஆஃபீஸில் போய் நம்ம என்ன பண்ண, இல்லை இல்லை போய் இறங்குங்க. சில ஆளுங்க அப்படி இருக்காங்க பாருங்க. கோயிலுக்கெல்லாம் போவாங்க பைபிள்லாம் தூக்கிட்டு, கேட்டால் கிறிஸ்தவங்கன்னுவாங்க. ஆனால் வேலைக்கு போகிறதுக்கு பயம், நம்மளால செய்ய முடியுமான்னு தெரியலங்க. அதெல்லாம் முடியும், அது உதவிக்காரர் கூட வரன்றார் இவர். இவர் வந்து எல்லாத்தையும் செய்வேன்றார். நீங்க ஏதாவது செய்தீங்கன்னா அவர் என்ன பண்றார், கூட இருந்து உதவி செய்கிறேன் என்று சொல்லுகிறார். கவனிக்கிறீங்களா? அப்ப பாருங்க, பைபிள்ல இன்னொரு காரியம் சொல்லியிருக்கு பாருங்க. புருஷன் மனைவின்னு இருக்கிறாங்க இல்லையா? ஆதாம முதல்ல சிருஷ்டித்தார் ஆண்டவர். சிருஷ்டித்துட்டு அப்புறம் அவனுக்குள்ள இருந்து மனைவியை அவர் இந்த எலும்புல இருந்து உருவாக்கி கொண்டாடுறாரு. அவனுக்கு ஹெல்ப்பராக உண்டாக்குனார்னு இருக்குது. அங்கேயும் அந்த ஹெல்ப்பர்ன்ற வார்த்தை தான் உபயோகப்படுத்துது. என்ன ஹெல்ப்பர், எல்லாம் சொல்லுங்க ஹெல்ப்பர். ஹெல்ப்பராக உண்டாக்குனார். அவருக்கு தெரியுது இந்த ஆம்பளைக்கு ஹெல்ப் தேவைன்னு. ஆம்பளை சொல்ல நான் ஆம்பளைன்றாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் தேவைன்றது தான் ஆள் வந்துச்சிருக்குது. இப்போ ஹெல்ப்பராக உண்டாக்கி இருக்கிறாரு. ஆனால் நிறைய ஆண்களுக்கு என்ன விளங்குறது இல்லைன்னா, ஹெல்ப்பர்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஏதாவது இருந்தால் தானே அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போது அவங்க என்னத்தை ஹெல்ப் பண்ண முடியும்? அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரி செஞ்சாருன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேங்க, அவர் ஏதாவது முயற்சி எடுத்தால் நான் ஹெல்ப் பண்ணுறேன், அவர் ஏதாவது தீவிரமாக இதிலே இறங்குனா நான் செய்கிறேன், அவர் ஒரு வீடு கட்டுறேன்னு முயற்சி எடுத்தால் நான் அதில் இறங்குறேன், அவர் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன்னு முயற்சியா அதில் நான் உதவி செய்கிறேன், அவர் ஏதாவது வேலைக்கு போகிறேன்னா நான் அவர் கூட மாட நானும் ஹெல்ப் பண்ணுறேன், நான் என்னுடைய போர்ஷனை நான் செய்கிறேன் இல்லையா? அவங்க வந்து செய்கிறது ஹெல்ப் பண்ணுறது காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு அது விளங்கலை பாருங்க. சிலர் மனைவியை போர் அடிக்க பண்ணிடுறாங்க. ஏன்னா வேலையே கொடுக்கறது இல்லை மனைவி. ஹெல்ப்பர் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா புருஷன் வந்து எந்த தரிசனமும் கிடையாது, எந்த முன்னேற்றமும் கிடையாது, எந்த ஒரு தொலைநோக்கும் கிடையாது, எந்த விதமான ஒரு முன்னால செல்வோங்கிற அந்த இது கிடையாது. இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்க ஏதாவது பெருசா எடுத்து செய்து பாருங்க. ஒரு விசுவாசத்தோட ஒண்ணுல இறங்கி செஞ்சு பார்த்து உங்க மனைவியை கூப்பிட்டு வா இதை செய்வோம், கடவுள் நம்மளுக்கு உதவி செய்வாரு, நீ எனக்கு உதவி செய்யி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அசத்துவோம், விடுறது இல்லை அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்க கூட ஜாயின் பண்ணுவாங்க அவங்க. அவங்க என்ன கஷ்டமா இருந்தாலும் மைண்ட் பண்ண மாட்டாங்க. சிலர் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, மனைவி என்னங்க மனைவி, வெறும் பட்டு புடவை வேணும்னுது, நகை வாங்கி கொடுன்னுது, அதை சும்மா உட்கார வச்சிருந்தா அப்படிதான் கேட்டிருப்பாங்க.
ஹலோ, ஐடியா சொல்லித்தரேன் கேட்டுங்க. சும்மா வீட்டில் ஒரு வேலையும் இல்லாமல் உட்கார வச்சிட்டு இருந்தா எங்கேயா கடை கடைக்கு போய் என்னத்தையா வாங்கி தின்னலான் இருக்கும், என்னத்தையாவது போய் வாங்கலாம்னு இருக்கும், மாட்டிக்கலான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கொடுக்குறக்குள்ள கடைக்கு போகிறதுக்கே நேரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி திங்க் பண்ணுறதுக்கும் வேலை செய்கிறதுக்கும் அந்த மாதிரி ஒரு இன்வால்வ் பண்ணி விட்டுறணும். கடையாவது இதாவது கடையெல்லாம் அடுத்த வருஷம் தான் போக முடியும். ஏன்னா இது செய்யறதுக்கு பெரிய பெரிய தரிசனத்தோடு நம்ம வேலை செஞ்சிருக்கோம். கடைக்கு போகிறதுக்கு எங்கே டைம் இருக்குது? இருக்கீங்களா? நிறைய புருஷன்மார் நினைக்கிறாங்க, அடே அப்பா இங்கே தான் கோட்டை விட்டம் போல இருக்கு. எதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு கொடுங்க. நீங்கள் ஏதாவது பெருசாக செய்கிறீங்களா, நான் கூட நின்று ஹெல்ப் பண்ணுறேன். ஒன்றும் செய்யலாம், சும்மா கடைக்கு போகலாமா, ஹோட்டலுக்கு போகலாமா, அப்புறம் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனியா நீ, ஒரு புடவையை வாங்கி கொடுத்தியா நீ, ஒரு நகையை வாங்கி கொடுத்தியா நீ. ஏன்னா சும்மா இருக்கிறமே எங்கேயாவது அலைய வேணாமா? ஒரு பார்க்குக்கு கூப்பிட்டு போனியா, ஒரு பீச்சுக்கு கூப்பிட்டு போனியான்னு போட்டு வேலையில் ஒரு தரிசனத்தில் கொண்டு போய் இன்வால்வ் பண்ணி விட்டீங்கன்னா, ஒரு பெரிய காரியத்தை தரிசனமாக எடுத்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவியாளர் ஆயிடுறாங்க. ஒரு மனைவியே அந்த அளவுக்கு, நிறைய புருஷ மனைவி பாருங்க அப்படி இருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒரு காரியத்தை செஞ்சாருன்னா இவங்க கூட இறங்கி சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மனைவி இல்லாமல் இந்த மனுஷன் ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருக்குது பாருங்க. அவங்களுக்குள்ள அதெல்லாம் இரு, அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடிய ஆள் கிடைச்சா போதும், கூட சேர்ந்து இவங்களும் நல்லா செய்வாங்க. காத்துக்கிட்டு இருக்கிறாங்க செய்யறதுக்கு. நம்ம ஒன்றும் கொடுக்கறது கிடையாது. ஒரு மனைவியே அந்த அளவுக்கு, ஒரு சாதாரண மனுஷி ஒரு மனைவி அந்த அளவுக்கு செய்ய முடியுமான்றான். ஏன்னா கடவுள் ஹெல்ப்பராக உண்டாக்கி இருக்காரு. நேச்சர் அப்படியே இருக்குது, தன்மை இருக்குது, அதனால அவங்க செய்யறாங்க. அப்படி செய்ய முடியுமானால் பரிசுத்த ஆவியானவர் கடவுள் எந்த அளவுக்கு செய்வார் என்பதை யோசித்து பாருங்க. ஹலோ, இருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் அவர் உதவியாளராக இருப்பார். உங்களுடைய தொழிலில் அவர் உதவியாளராக இருப்பார். அப்ப பாருங்க, புதிய உடன்படிக்கை நமக்கு வந்து நம்முடைய உள்ளத்தை கிளியர் பண்ணி, முன்ன வந்து கடவுள் வந்து வாசம் பண்ணக்கூடாத ஒரு இடமா இருந்தது இருதயம். இப்போ வந்து கடவுள் வந்து வாசம் பண்ணக்கூடிய இடமா மாறிடுச்சு. ஏன்னா நாம் பாவங்களால கழுவப்பட்டிருக்கிறோம். கல்வாரி சிலுவையின் ரத்தம் நம்முடைய இருதயத்தை கழுவி சுத்திகரித்து அது தேவன் வசிக்கும் ஒரு வாசஸ்தலமாக, அதுக்கு தகுதியுள்ள ஒரு இடமாக நம்முடைய இருதயத்தை கல்வாரி சிலுவையின் ரத்தம் மாற்றி இருக்கிறது. கர்த்தர் வந்து நமக்குள்ள வந்து வாசம் பண்ண முடியுது பாருங்க. அதுதான் அந்த புதிய உடன்படிக்கையினுடைய மேன்மை. இருதயத்தை சரி பண்றாரு. முன்ன தீமை நிறைஞ்ச இருதயம், பாவம் நிறைஞ்ச இருதயம், இப்போ கடவுள் வந்து வாசம் பண்ணக்கூடிய இருதயமாய் மாறிவிட்டது. முன்ன கடவுள் வந்து உள்ள இருக்கவும் முடியாது, கூட இருந்தாரு, கூட வந்து வழி நடத்தி அப்பப்ப வந்து விசிட் பண்ணிட்டு போனார் பழைய ஏற்பாட்டு காலத்துல. இப்ப என்ன பண்ணாராம், புதிய ஏற்பாட்டினுடைய மேன்மை என்னன்னா, அந்த அப்பப்ப வந்துட்டு போனவர் ஒரு சிலர் மேல, ராஜாக்கள் அல்லது ஆசாரியர்கள் அல்லது தீர்க்கதரிசிகள் மட்டும் வந்து அவங்கள மட்டும் வழி நடத்தி மீதி பேர்லாம் அவங்கள்ட்ட கேட்டுக்க வேண்டியதான். யார்கிட்ட ஏதாவது ஒன்னா தீர்க்கதரிசி தான் போய் கேட்கணும். நாங்கள் போகலாமா யுத்தத்துக்கு? ராஜாவே அங்கே தான் போய் கேட்க வேண்டியதாக இருக்குது. யுத்தத்துக்கு போகலாமா வேணாமா? போகலான்னா போகலாம், வேணான்னா வேணாம். ஏன்னா கர்த்தர் அவன்கிட்ட தான் பேசுகிறாரு, இவன்ட்டில் கண்டவன்ட்டு பேசிட்டு இருக்கிறது கிடையாது.
ஆனா புதிய உடன்படிக்கையின் மேன்மை என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் வந்து எங்க வந்துடுறாரு? ஒவ்வொரு விசுவாசி, ஒவ்வொரு கடைசி விசுவாசி, நீங்க நேற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொண்ட உடனேயே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாக வந்து வாசம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அதுதான் புதிய உடன்படிக்கையின் மேன்மை. அதனால தான் சொல்லியிருக்குது, யோவான் ஸ்நானகன் பழைய உடன்படிக்கையின் கீழே இருக்கிற எல்லா தீர்க்கதரிசிகளிலும் பெரியவன். அவன் யோவான் ஸ்நானகன் எல்லா தீர்க்கதரிசிகளை காட்டிலும் அவன் பெரியவன். ஆனா புதிய உடன்படிக்கையில் இருக்கிற சாதாரண ஒரு ஆள் கூட பழைய ஏற்பாட்டில் மிகப்பெரியவனாக இருந்த யோவான் ஸ்நானகனை காட்டிலும் பெரியவன். பழைய உடன்படிக்கைக்கு புதிய உடன்படிக்கைக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அது என்னன்னா, இது ஒன்று மெயின். இது பழைய உடன்படிக்கையில் யோவான் ஸ்நானகன் தான் பெரியவன். அந்த பெரியவனை காட்டிலும் இந்த புதிய உடன்படிக்கையில் இருக்கிற சிறியவன் ரொம்ப பெரியவனா இருக்கிறான். ஏன்? நீங்க எப்படி யோவான் ஸ்நானகனை காட்டிலும் பெரியவன்? நீங்க எப்படி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை காட்டிலும் பெரிய, மோசேயை காட்டிலும் பெரிய, எப்படி எலியாவை காட்டிலும் பெரியவர்கள்? எப்படி பெரியவர்கள்னு சொல்லலாம்? எப்படி பெரியவன்னா பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிறார், அவங்களுக்குள்ளெல்லாம் இல்லை. இருக்கீங்களா? எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. இதுதான் அந்த புதிய உடன்படிக்கையின் மேன்மை. என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு என்ன இருக்கிறது என்பதை குறித்து பேசிட்டு இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், இயேசு முதலையே சொல்லி வச்சுட்டாரு, நான் போய் தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன், அவர் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருப்பார், சகல சத்தியத்துக்குள்ள உங்களை நடத்துவார், எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார், சமாதானத்தை உங்களுக்கு வச்சுட்டு போறேன், இது என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமா இல்லை, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் அந்த சமாதானத்தை எடுக்க முடியாது. நான் சொல்லுகிறேன் பாருங்க, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற சமாதானத்தை இந்த உலகத்தில் எந்த சக்தியும் எடுத்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால், இது கடவுள் உங்களுக்கு கொடுத்தது, நீங்க கண்ட்ரோலில் இருக்கிறீங்க. உலகத்தின் பிரச்சனைகள், உலகத்தின் நிலைகள், உலகத்தின் காரியங்கள் இதை நம்மிடத்திலிருந்து எடுத்து போட முடியாது. அதனால தான் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. Let not, ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, let not your heart be troubled. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. லெட் நாட்னா அனுமதிக்காதீங்க, கலங்குறதுக்கு அனுமதிக்காதீங்க, பயப்படுறதுக்கு அனுமதிக்காதீங்க. அனுமதிக்காதீங்கன்னா அப்ப யார் கண்ட்ரோலில் இருக்கிறாங்க? உங்களை பயப்படுத்துகிற சூழ்நிலைகள் தான் கண்ட்ரோலில் இருக்கா? உங்களுடைய பிரச்சனைகள் கண்ட்ரோலில் இருக்கா? உங்க பிரச்சனை தான் பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்க பிரச்சனை அவ்வளோ பெருசா இருந்ததுன்னா, உங்களை பயப்படுத்துகிற சூழ்நிலைகள் அவ்வளோ பெருசு, கொடுமை, அதை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்துச்சுன்னா அவ்வளோதான் போச்சு அப்படின்னு சொன்னா, உங்களை பார்த்து கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக உங்களுடைய இருதயம் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கே தெரியும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஆனால் என்னைக்கு உங்களுடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாகன்னு சொன்னாரோ அன்னைக்கே ஒரு காரியத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களை கண்ட்ரோல் பண்றது இல்லை, நீங்க தான் உங்களை கண்ட்ரோல் பண்றீங்கன்றதை கடவுளே அங்கீகரிக்கிறார்.
தான் புதிய உடன்படிக்கை பாருங்க. அவர் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதா. Don't let it, அனுமதிக்காதீங்க, அலோவ் பண்ணாதீங்கன்றாரு. ஏன் அலோவ் பண்ணாதீங்க? நீங்க வந்து அந்த பிரச்சனையை காட்டிலும் பெரியவர்கள், நீங்க உங்க சூழ்நிலையை காட்டிலும் பெரியவர்கள். இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டாரு, கலங்காம இருப்பதாக சொல்லியிருக்க மாட்டாரு, வேற ஏதாவது சொல்லியிருப்பாரு. சூழ்நிலை ஏதாவது வரும்போது நீங்க கதறி அழுங்க, நான் வர்றேன் அப்படின்னு. அவர் சொல்றார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உங்க சமாதானத்தை நீங்க இழக்க முடியாது. ஏன்னா உங்க சமாதானத்தை நான் தர்றேன் உங்களுக்கு, அதை யாரும் எடுத்து போட முடியாது. உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்லை, நான் வேற சமாதானத்தை தர்றேன்னு சொல்றாரு. இருக்கீங்களா? அப்ப பாருங்க, சூழ்நிலைகள் நம்முடைய சமாதானத்தை எடுத்து போட முயற்சிக்கிறது. பெரிய சூழ்நிலைகள் பெரிய பிரச்சனை மாதிரி தெரியுது. ஆனா வேதம் சொல்லுது, don't let it trouble your heart, don't let it make you afraid. அது உங்களுடைய இருதயத்தை கலங்க பண்ணாமல், அது உங்களுடைய இருதயத்தை பயப்பட வைக்காமல் இருங்கள், அனுமதிக்காதிருங்கள், அனுமதிக்காதிருங்கள்னு சொல்றாரு. எத்தனை பேர் சொல்றீங்க அனுமதிக்க மாட்டீர்கள்னு? பக்கத்தில் இருக்காளப்பா சொல்லுங்க, அனுமதிக்காதீர்கள். பயத்தையும் கலக்கத்தையும் அனுமதிக்காதீர்கள். அனுமதிக்காதீங்கன்னா அப்ப யார் கண்ட்ரோலில் இருக்குது? நம்ம தான் கண்ட்ரோலில் இருக்கிறோம். நான் தான் அனுமதிக்கிறது, அனுமதிக்காது. அது வந்து நின்றுட்டு இருக்குது கேட்டில், விடுவாங்களா இல்லையான்னு. நிறைய பேர் என்ன பண்றாங்க, கேட்டை திறந்து வச்சு welcome board வேற போட்டு வச்சிருக்கிறாங்க, ப்ளீஸ் வெல்கம்னு. ஆள் வச்சு வர வைக்கிற ஆளுங்கள்லாம் இருக்காங்க, தங்கத்தட்டு தாம்பாளத்தோட. எல்லா பயத்தையும் எல்லா கலக்கத்தையும் உள்ள நம்ம கேட்டில் பூட்டி வைக்கணும். முன்னாலே போர்டு போடணும், நோ என்ட்ரி. விட மாட்டோம், இங்கே கலங்க விட மாட்டோம், இருதயத்தை கலங்க விட மாட்டோம், பயப்பட விட மாட்டோம். தீர்மானிச்சிடணும், நான் விட மாட்டேன். ஏன்னா நான் பெரிய, அதை விட பெரியவன், நான் சூழ்நிலையை காட்டிலும் பெரியவன், பிரச்சனையை காட்டிலும் பெரியவன். இந்த பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார், பரிசுத்தாவியானவர் எனக்கு உதவி செய்கிறவர். அவரை காட்டிலும் பெரிய சூழ்நிலை இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. நான் விட மாட்டேன், நான் அனுமதிக்க மாட்டேன். இருக்கீங்களா? அப்ப பிரச்சனை வரும்போது, சூழ்நிலைகள் ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது என்ன அப்ரோச் இருக்கணும் உங்களுக்குள்ள? கலங்க அனுமதிக்க மாட்டேன், இருதயத்தை கலங்க அனுமதிக்க மாட்டேன், பயப்பட அனுமதிக்க மாட்டேன். எல்லாம் சொல்லுவோம், கலங்க அனுமதிக்க மாட்டேன், பயப்பட அனுமதிக்க மாட்டேன். ஏனென்றால் மிகப்பெரியவர் தேவாதி தேவன் பரிசுத்தாவியானவர் எனக்குள்ளே இருந்து எனக்கு உதவி செய்கிறார். ஆனால் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், அதை அனுமதிக்க மாட்டேன்.
பாருங்க, நாம் யாருன்னு தெரியலன்னா போச்சு, என்ன ஆயிடும்? நம்முடைய சூழ்நிலையெல்லாம் நம்ம வந்து ஆட்கொள்ளணும். இப்போ நான் சொல்லன்னு வைங்க, நீங்கள் சூழ்நிலையை காட்டிலும் பெரிய ஆள், உங்களுக்கு தான் இயேசு சொன்னார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாகன்னு சொல்லிட்டாரு. Don't let it don't let it your heart be troubled, don't let your heart be afraid அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லலைன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க? என்ன பண்ணுறதுங்க அது, என்ன பண்ணுறது, அது அப்படி வருது பூதம் மாதிரி, அது பேய் மாதிரி வந்துடுது, நம்மளுக்கு பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுதான் நிறைய கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனை என்னன்னா, அவர்கள் இன்றைக்கு கிறிஸ்துவின் மூலமாக என்னவா இருக்கிறார்கள்ன்றது பற்றி அவங்களுக்கு தெரியல. அவங்க யாரு? அவங்க தான் கண்ட்ரோலில் இருக்காங்க. இதெல்லாம் அவங்களை காட்டிலும் சின்னது, ஆவியானவர்களுக்கு உதவி செய்கிறாருன்றது சிம்பிள் ட்ரூத். பாருங்க, நம்ம சொல்றதெல்லாம் இங்கே சொல்றதெல்லாம் ரொம்ப எளிமையான ட்ரூத், சத்தியங்கள். இந்த ட்ரூத் விளங்காம இருக்கிறதுனால தான் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன பிரதர் பயப்படாத பயப்படாதன்றீங்க, எப்படி பயப்படாம இருக்கிறது, உங்களுக்கு வந்தா தெரியும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுல எக்ஸ்பர்ட் அவங்க, பயப்பட்டு தான் ஆகணுன்றதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க. பயப்பட்டு தான் ஆகணும், கலங்கி தான் ஆகணும், வேற வழி இல்லை, இப்படித்தான் வாழ்க்கைங்கிறதுல நல்லா அஸ்திவாரம் போட்டிருக்குது அவங்களுக்கு. நல்லா பிசாசானவன் போட்டு ஐம்பது வயசு ஆயிருந்துச்சுன்னா அந்த ஐம்பது வருஷமா அதுதானே போதனை அவங்களுக்கு. இனிமே வந்து இந்த மாதிரி ஒரு சபையில் உட்காந்து பைபிளை எடுத்து சொல்லி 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 தான் இறக்க வேண்டியதாக இருக்குது. கலங்காமல் இருப்பதாக, பயப்படாத இருப்பதாக அப்படின்னு சொல்லி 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 அப்புறம் தான் உங்களுக்கு அடுத்த தடவை சூழ்நிலை வரும்போது ஞாபகம் வரும், ஓஹோ இப்படி சொல்லி இருக்குது, பயப்படாமல் இருப்பதாக இருக்கு, நான் பயப்பட போறதில்லை, கலங்காமல் இருப்பதாக இருக்குது, அதனால் கலங்க விட போறதில்லை, நான் அனுமதிக்க போறதில்லை அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பாருங்க. நீங்க ஒரு தீர்மானம் எடுத்து நின்று பாருங்க. நான் சொல்றேன், இந்த பயமும் கலக்கமும் உங்கள் அருகில வராது. அதான் சூழ்நிலைகள் வந்து நம்ம ஆள ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா தெரியலன்னா, நாம் யாருன்னு நாம் புரிந்து கொள்ளலைன்னா சூழ்நிலைகள் நம்ம ஆள ஆரம்பித்து விடும். நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியலன்னா சூழ்நிலைகளுக்கு அடிமையாயிடுறோம் நம்ம. அதை கண்டு பயந்து அதை கண்டு கலங்கி இப்படி தான் வாழ வேண்டியது அவசியமாகி விடுகிறது. நாம் யாருன்னு புரிந்து கொண்டு விட்டால் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, இந்த உடன்படிக்கை நம்ம என்னவா ஆக்குகிறது, இதையெல்லாம் புரிந்து கொண்டால் என்ன நடக்கிறது? நாம் ஜெயத்தை எடுக்க ஆரம்பித்து விடுகிறோம். சரி, இந்த வேத வசனம் உயில் எனக்கு என்னெல்லாம் உண்டாயிருக்குன்னு சொல்லுதோ அதெல்லாம் எனக்கு உண்டாயிருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்க, பைபிள் எடுத்துங்க கையில். எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? உயில் வாங்கிட்டீங்களா முதல்ல காப்பி? சரி, எடுத்துட்டு எல்லாம் உயர்த்தி காமிங்க பார்ப்போம். எல்லாரும் சொல்லுங்க, தேவன் எனக்காக என்னத்தை வைத்திருக்கிறார் என்பதை தேவனுடைய வார்த்தை கூறுகிறது. அது நான் யார் என்று கூறுகிறதோ நான் அப்படியே இருக்கிறேன். எனக்கு என்ன இருக்கிறது என்று கூறுகிறதோ அதெல்லாம் எனக்கு இருக்கிறது. எனக்கு என்ன செய்ய முடியும் என்று சொல்லுகிறதோ அதையெல்லாம் என்னால் செய்ய முடியும். தேவாதி தேவன் சொல்லி இருக்கிறார், பொய்யுரையாத கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆகவே இது என்ன சொல்லி இருக்கிறதோ, என்னை குறித்து என்ன சொல்லுகிறதோ அதெல்லாம் என்னால் முடியும்.
அதான் அப்ரோச். அப்படிதான் வாசிக்கணும் பாருங்க. பைபிள் அப்படிதான் வாசிக்கணும், பிரசங்கத்தெல்லாம் அப்படிதான் கேட்கணும். இங்கே என்ன சொல்லியிருக்குது, என்னால் என்ன முடியும், மீட்பு எனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, இயேசு ஏன் சிலுவையில் மரிச்சார், ஏன் அடக்கம் பண்ணப்பட்டார், ஏன் உயிரோடு எழுந்தார், எதுக்கு அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறார், பரிந்து பேசுறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அதனால எனக்கு என்ன பயன், அதனால நான் எப்படி இருக்க முடியும், இதுதான் பைபிள்.